இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
Vijayக்கு சீமானுக்கு ரெண்டு பேருக்கும் நேரம் சரியில்லை. இவர் வந்து ஒரு பெரிய டஃப் காம்படிஷனை கொடுக்கறதுக்கான யோகங்கள் இவர் ஜாதகத்துல இன்பில்டாவே இருக்கு.
சீமானுக்கு
ரொம்ப அற்புதமான ஒரு ஜாதகம்னா vijay ஜாதகம் தான். இவர் ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் முதலமைச்சர் ஆக முடியாது. ஆனா இவருக்கு முதல்வர் ஆகக்கூடிய யோகம் நிச்சயம் இருக்கு. இப்படி காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கும் அஷ்டம சனி, Vijayக்கு இருக்கிற மாதிரியே அஷ்டம சனி. இப்ப இருக்கிற நிலைமைப்படி பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த சிஎம் அப்படிங்கிறது தான் அவரோட ஜாதகமே. இவர் ஜாதகத்துல இருக்க பெரிய ப்ராப்ளமே நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன். எட்டுக்குடைய சனி வந்து இவருக்கு உச்சமா இருப்பார். அது மாதிரி ஆறுக்குடைய குரு வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஜாதகம் சரியில்லையோ, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அங்க குற்றம் நடக்குது இங்க குற்றம் நடக்குதுன்னு தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே.
இப்போ சுனாமி வர்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல பெரிய சுனாமி வரப்போகுது, பூமியெல்லாம் அழிய போகுது, அதெல்லாம் எல்லாருமே உள்ள போக போறோன்னு கூட தான் நிறைய பேர் சொன்னாங்க. அது அதெல்லாம் நடக்க போகுதா? இந்த ஜூலைக்கு அப்புறம் ஏன் அரசியல் எத்தனை குளறுபடி ஏற்பட்டுச்சுன்னா, அந்த ரெண்டு கிரகங்களும் வந்து வக்ரமாயிட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி
ராசிப்படி இவருக்கு வந்து கன்னியா ராசி. ஒரே வார்த்தை என்னன்னா, கன்னி ராசிக்கு பத்தாம் வீட்டிலே குரு வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்.
இது எப்ப நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த நியூ இயர்க்குள்ளேயே நடந்தாலும் அதிசயம் இல்லை. ஏன்னா மே பதினைந்தாம் தேதி குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு வருகிறார்.
இப்ப சசிகலாவுடைய ஜாதகப்படி அதிமுக எப்படி இருக்கு?
பெண்ணுடைய ஆசீர்வாதம் பெற்ற கட்சினா அது ஏடிஎம்கே தான். இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம் யாரெல்லாம் சிஎம் கேண்டிடேட் ஆக போறாங்க அப்படிங்கிறதுல. அதுல அதிமுக திரும்ப மீண்டும் எதிர்கட்சியாக, வலுவான எதிர்கட்சியாக இருப்பதற்கு
vijay சீமானுடைய கிரகங்கள் அமைப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா, vijay வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்கார், ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி. அவருக்கு ராசியிலே மூன்று கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒன்று சந்திரன், ஒன்று சுக்கிரன், ஒன்று புதன். இவங்க மூணு பேரும் ஆட்சி பெற்றதுனால இவருக்கு அசாத்திய ஒரு வலிமை கிடைத்திருக்கிறது. ஸோ அதனால் இவர் வந்து ஒரு பெரிய டஃப் காம்படிஷனை கொடுக்கறதுக்கான யோகங்கள் இவர் ஜாதகத்தில் இன்பில்டாகவே இருக்கு.
சீமானுக்கா Vijayக்கா? ம்
Vijayக்கு Vijayக்கு நல்லா இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ஜாதகம்னா vijay ஜாதகம் தான்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்குன்னா முதலமைச்சர் ஆயிடுவாரா?
அஷ்டம சனி மட்டும் முடியணும். அஷ்டம ஆமா, முதலமைச்சர் ஆயிடுவாராங்கிறது தான் நான் ஒரு பதில் சொன்னேன். அவர் மட் இவர் ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் முதலமைச்சர் ஆக முடியாது. இவர் ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருந்தால் தான் இவரால் ஆக முடியும். பட் ஆனால் இவருக்கு முதல்வர் ஆகக்கூடிய யோகம் நிச்சயம் இருக்கு.
அது எப்ப?
எப்போ எப்போ நடக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அது அடுத்த சட்டமன்ற தேர்தல். ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு இல்லையா? அஷ்டம் ஆமாம் முடிஞ்சு போச்சு.
Vijayக்கு முடிஞ்சிருச்சு.
அதனால இவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய.
ஆனா ரெண்டு பேருக்குமே நேரம் சரியில்லை நீங்களே, Vijayக்கும் சீமானுக்கும்.
Vijayக்கு சீமானுக்கு ரெண்டு பேருக்கும் நேரம் சரியில்லை. அஷ்டம சனி இப்போ நேரம் சரியில்லை சார்.
ஆ
அடுத்த வருஷம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும்போது அஷ்டம சனி விலகிடுது இல்லையா? அப்போலேருந்து நேரம் நல்லா இருக்கும். நம்ம பேச போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே, அதனால அப்போ நேரம் நல்லா இருக்கும்.
அதாவது வர மார்ச் மாசத்துக்கு அப்புறம். ஓகே, அப்ப நீங்க சொன்னதை பார்த்தா vijay முதலமைச்சர் ஆயிரணும்ல, அப்புறம் ஏன் முதலமைச்சர் ஆக மாட்டேங்கிறார்?
கண்டிப்பா ஆகிறது ஆகிறதுல தான் நான் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ அப்ப யாரோட ஜாதக அமைப்பு Vijayக்கு ஒத்து வரல?
இவர் ஜாதகம் ஒருத்தர் ஜாதகம் நல்லா இருந்தாலே, இப்போ seeman ஜாதகமும் நல்லா இருக்கு, இவர் ஜாதகமும் நல்லா இருக்கு, ஒருத்தர் ஜாதகம் நல்லா இருந்தாலே மற்றவர்களுடைய எல்லா தொகுதியில் இருக்கிற எல்லார் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் ஒருத்தரால் ஜெயிக்க முடியும்.
ஆ தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை சொல்றீங்களா?
வேட்பாளர்களையும் சொல்றேன். ஏன்னா அப்படி காரணம் என்ன அப்படின்னா, இவர் ஒருத்தர் முடிவு பண்றது மட்டும் கிடையாது.
ஸோ அதனால தான் நான் ஒன்று கேட்டேன், பேசிக் ஸ்ட்ரக்சர் இன்னும் டெவலப் ஆகலை. பேசிக் ஸ்ட்ரக்சர் இவரை எதிர்க்கிறதுக்கு இவர், இவர் எதிர்க்கிறதுக்கு இவருங்கிறது இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை. அதனால எனக்கு தெரிஞ்ச மினிமம் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து சீட்டு இவர் வந்து சீட்டை பிரித்தா பெரிய விஷயம்.
லாஸ்ட் ஐபிஎல்ல வந்து இந்தியா ஏன் கப் அடிக்கலன்னு கேட்டதுக்கு மோடியோட ஜாதகம் சரியில்லை, அதனால தான் இந்தியா வேர்ல்டு கப்ல தோத்துருச்சுன்னு ஒரு ஜோதிடர் சொன்னாரு.
அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் இது அந்த மாதிரி தான் இது நீங்கள் கேட்குறது.
அந்த மாதிரி இருக்கு.
எப்படின்னா vijay ஜாதகம் நல்லா இருக்கு, அவர் அமைச்சர் முதலமைச்சர் ஆயிடுவாரான்னு கேட்குறது.
ஆ.
முதலமைச்சர் ஆகிறதுக்கு யோகம் இருக்கு, ஆனால் மற்றவங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
சரி. சரி.
ஸோ
ஜிம் சீமானோட ஜாதகப்படி அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
seeman நிச்சயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் சேரணும்.
ஆ.
இதில் என்ன அப்படின்னா, சீமானண்ணா ஜாதகத்திலையும் பதினொன்றாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ரெண்டுல ராகு, மூணுல குரு. அதனால சூப்பராக இருக்கு ஜாதகம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருக்கும் வந்து ஏழரை சனி Start ஆகுது. இதுக்கு மேலே தான் ஏழரை சனியே Start ஆகுது சீமானுக்கு.
சீமானுக்கு.
ஸோ அப்போது இவருக்கு வந்து எப்படின்னா, இவங்க இவருக்கு கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்குது சீமானுக்கு.
சீமானுக்கு.
ஆமாம். ஸோ இவருடைய இதையும் அவரோட ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஒரு பெரிய மாஸ் என்பது உருவாகும்.
ஆனா தனித்தனியா பார்க்கும் பொழுது சீமானை விட விஜய்க்கு பலம் அதிகமா இருக்கா?
நிச்சயம் விஜய்க்கு தான் பலம் அதிகம்.
அப்படியா?
நிச்சயம் நிச்சயம்.
சீமானுக்கு பலம் குறைவு.
ஆமாம், ஏன்னா அவருக்கு அஷ்டம சனி ரிலீவ் ஆகுது. இவருக்கு இப்போதான் சனி வருது.
எத்தனை வருஷத்துக்கு seeman இந்த சனி இருக்கும்?
ஏழரை சனி, ஏழரை வருஷம் இருக்கும்.
அடுத்த ஏழரை வருஷத்துக்கு சீமானுக்கு ஏழரை சனி.
ஆமாம், நிச்சயம்.
அப்ப அதனால அவர் எப்படி நடந்துக்கணும் seeman?
எப்படி நடந்துக்கணும்னா, ஏழரை சனி அவங்கவுங்க தொழில் ரீதியான நிறைய விஷயங்களை சொல்லித் தருவார். ஸோ அப்போ இவர் அரசியல் ரீதியான நிறைய விஷயங்கள்ல இவர் எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பா அவர் எதிர்பார்த்துட்டது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மகிட்ட சொல்ல போகிறாங்களா என்ன? ஸோ அவன் மனதளவில் தெரியும் அவங்களுக்கு. பர்சனல் ஹெல்த்து, உடம்பு, குடும்பம், அந்த மாதிரியான விஷயங்களை பாதிக்கும்.
சீமானுக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால அடுத்த ஏழரை வருஷத்துக்கு அரசியல மிகப்பெரிய அடி வாங்குவாரா?
அடியெல்லாம் வாங்க மாட்டார். சனி வந்தால் நல்லா இருக்கும். பட் ஆனால் இவருக்கு துணை இருக்கணும். இப்போ இப்போ இவருக்கு தேவை ஒரு சப்போர்ட்.
ஆ.
அந்த சப்போர்ட்டாக இவர் யாரையும் கேட்க முடியாதே. அந்த சப்போர்ட்டை இவர் யாரை கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த சப்போர்ட்டாக இவர் வந்து ஒன்று அதிமுகவை கேட்கலாம், அல்லது அந்த சப்போர்ட்டாக இவரை வந்து இவரை கேட்கலாம், யார் விஜயை கேட்கலாம்.
ஆ. யாரு? ஆ.
அவங்க ரெண்டு பேரும் பெரிய துணை கொடுக்குற விஷயமா இருக்கும்.
ஆனா seeman பிஜேபி பக்கம் சாயிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஆனா சொல்றாங்க.
நிறைய சொல்கிறாங்க சார், பிஜேபி பக்கம் சார்ந்தவங்களா சொல்லி நிறைய சொன்னாங்க.
பொய்யா அதெல்லாம்?
அது எதுதான் நன்மை உண்மையாக நடந்திருக்கு?
சரி.
அது மாதிரி எதுவுமே நடந்தது இல்லையே.
சரி. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து முனை போட்டி இருக்கு. அதில் விஜயோட ஜாதகப்படி சொல்லிட்டீங்க, சீமானோட ஜாதகம் சொல்லிட்டீங்க, மிச்சம் இருக்கக்கூடிய அண்ணாமலை.
இவருக்கும் அஷ்டம சனி, விஜய்க்கு இருக்கிற மாதிரியே அஷ்டம சனி.
ஓ,
அந்த அஷ்டம சனி இவருக்கு ரிலீவ் ஆகுது. அடுத்த வருடம் இருபத்தி ஒன்பது மூன்றாம் தேதி இவருக்கு வந்து மூன்றாவது மாதம் ரிலீவ் ஆகுது.
ஸோ விஜய்க்கும் அண்ணாமலைக்கும் ஒரே மாதிரி ஜாதகம்னால ஒரே டேட்ல தான் ரெண்டு பேருக்கும் அந்த அஷ்டமத்து சனி நார்மல் ஆகுது.
ஆமாம், ரிலீவ் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நான்காம் இடத்துல வந்து செவ்வாவும் சனியும் இருக்கிறார்.
ஓகே.
சனி உச்சம் இவருக்கு. இவர் ஜாதகத்தில் இருக்க பெரிய ப்ராப்ளமே நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். எட்டுக்குடைய சனி வந்து இவருக்கு உச்சமாக இருப்பார். இது மாதிரி ஆறுக்குடைய குரு வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வலுக்க கூடாதோ அவங்கெல்லாம் அவன் ஜாதகத்தில் வலுத்திருப்பார்.
அதனால என்ன ஆகும் அண்ணாமலைக்கு?
அதனால என்ன ஆகும்னா திரும்ப ஸ்லோ டவுன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அண்ணாமலையோ சீமானோ விஜயோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் துணை முதலமைச்சராவது ஆவதற்கு வாய்ப்பு இருக்கா?
சார், சினோரியா மாறி போச்சு.
ம்.
இப்போ இருக்கிற நிலைமைப்படி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த முதல அடுத்த சிஎம் அப்படிங்கிறது தான் அவரோட ஜாதகமே.
அப்படியா?
அது கண்டிப்பாக தான் நடக்கும்.
அப்படியே உதயநிதி ஜாதகத்துக்கு வந்துருங்க.
அப்படியே அதுதான் நடக்கும், வேற எதுவுமே நடக்காது. இவருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வருகிறார். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை ச சனி பகவான் இருக்கிறார். இவரை அசைச்சிக்கவே முடியாது. அடுத்து டிஎம்கே தான் வரும்.
உதயநிதி ஸ்டாலின்
ஆனால் இவர்களுக்கெல்லாம் இருக்கிற வலுன்னு யாரோட வலுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப பலசாலியாக இருக்கிறது விஜய்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மூன்று கிரகங்கள் ஆட்சி, நான் ஜோதிட ரீதியாக சொல்கிறேன், மூன்று கிரகங்கள் ஆட்சி, அஷ்டம சனி விலகிடுச்சு. ரெண்டாவது ஆளாக அண்ணாமலை சார் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அஷ்டம சனி விலகிடுச்சு, இவருக்கும் சனி உச்சமாக இருக்கார், சூப்பர். ஆனால் இவர் ஜாதகத்தில் தேவையே இல்லாமல் உங்களுக்கு இவருக்கு வந்து எட்டுக்குடைய குரு பகவான் எட்டுக்குடையவன் உச்சமாக இருக்கிறதும், அதே மாதிரி வந்து ஆறு கூடிய குரு பகவான் ஆட்சியாக இருப்பதும் இவருக்கு பெரிய ப்ராப்ளம். இது இவரோட வீக்னஸ் அண்ணாமலைக்கு.
யாருக்கு? அண்ணாமலைக்கு. ஓகே.
மூன்றாவது ஜாதகமாக seeman அண்ணா ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி Start ஆயிடுச்சு. அதனால இந்த மூணும் வந்து ஒரு ஒரு ரகமாக வைக்கலாம். இதில் vijay தான் வந்து இப்போது ஃப்ளையிங் ஒரு இது இந்த ஸ்டார் மாதிரி அவர் வந்து இவரை யார் தன்னகத்தை வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே போட்டியே.
சீமானே அண்ணாமலை கம்பேர் பண்ணும் பொழுது விஜயோட ஜாதகம் டாப்.
டாப், ஆமாம் நிச்சயம் டாப்.
ஓகே.
அப்போது seeman வந்து இப்போ திரும்ப பிஜேபி பக்கம் போவார்னு சொல்கிறதெல்லாம் சும்மா வதந்தி, அதெல்லாம் அப்படி ஒரு நடக்க வாய்ப்பு.
இப்போ vijay பிஜேபி பக்கம் போவாரா?
அதுதான் ஏற்கனவே சர்க்கார்லேயே எண்டு வச்சிட்டார்ல, அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது.
சரி, அப்படியே உதயநிதி ஸ்டாலின்.
தவிர நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் தான் இப்போ நான் சொன்னேன். ரிஷபராசிக்கு நல்லா இருக்கிறதுனால
அப்ப அடுத்த முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான்.
இரநூறு பர்சன்ட் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அல்லது ஸ்டாலின் ரெண்டு பேர் ஜாதகமே நல்லா இருக்கு.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அப்படின்னா மு க ஸ்டாலின்.
அதான் ஸ்டாலின் ஜாதகம் நல்லா இருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர், இதே தான் தொடரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சினோரியோஸ் எப்படிங்கிறத அப்போ இருக்கிற கிரக நிலைகளை வைத்து பார்ப்போம். இப்போது இந்த வருடம் வந்து போன வருடம் நான் கொடுத்த இன்டர்வியூ அது, இந்த மாதிரி seeman வந்து முதலமைச்சர் ஆவார்னு சொல்லும்போது, அப்போது அதுக்கு அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப ச குரு வக்ரமாயி இதுக்கு மேஷத்துக்கு போயிட்டார். அதே மாதிரி சனி வக்ரமாயி மகரத்துக்கு போயிட்டார். எதிர்பாராத ட்விஸ்ட் இந்த ஒரு மாதம், இந்த ஜூலைக்கு அப்புறம் ஏன் அரசியல் எத்தனை குளறுபடி ஏற்பட்டுச்சுன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து வக்ரமாயிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் அடுத்த வருஷம் நார்மல் ஆகிடுவாங்க. They will be okay.
Okay. அப்படியே ஏடிஎம்கே ஜாதகம் எடப்பாடி பழனிசாமி.
Edappadi Palaniswami sir ஜாதகம் பார்த்தவரையில் இவருக்கு லக்னத்தில் வந்து புதனும் சுக்கிரனும், ரெண்டுல குரு கேது மாந்தி ரெண்டு பேர் இருக்காங்க. மூன்று நான்காம் வீட்டில், ஐந்தாம் வீட்டில் சந்திரன், ஆறுல சனி உச்சம். இவருடைய ஜாதகத்தைப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு ராசிப்படி இவருக்கு வந்து கன்னியா ராசி. ஒரே வார்த்தை என்னன்னா கன்னி ராசிக்கு பத்தாம் வீட்டிலே குரு வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்.
அவர் எடப்பாடி அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக தொடர்வது வந்து மாற்றப்படும். அவருக்கு அடுத்து திரும்ப சசிகலா அவர்கள் தலைமையிலே மீண்டும் அதிமுக, ஓபிஎஸ், இபிஎஸ் போன்றவர்கள் ஒன்றிணைந்து ஒரே கட்சியில சேர்ந்து செயல்படுவாங்க. இதனையும் நான் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு வரேன். இவருடைய பொதுச் செயலாளர் பதவி என்பது பறிபோகும்.
இது எப்ப நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இது இந்த நியூ இயர்க்குள்ளேயே நடந்தாலும் அதிசயம் இல்லை.
அப்படி வர டிசம்பருக்குள்ள
எஸ், அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் அடுத்த மார்ச், அடுத்த மேக்குள்ள நிச்சயம் நடந்தே தீரும். ஏன்னா மே பதினைந்தாம் தேதி குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு வருகிறார்.
அதிமுக தலைமை மாற்றப்படுகிறது என்றால் அப்ப அதிமுக தலைமை ஏற்பது சசிகலா அவர்கள் தான்.
நிச்சயம், நிச்சயம்.
அப்ப சசிகலாவுடைய ஜாதகப்படி அதிமுக எப்படி இருக்கும்?
ஆமா, சசிகலா ஜாதகப்படி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவருடைய ஜாதகப்படி அவர் தான் சார். ஒரு பெண்ணோட பெண்ணுடைய ஆசீர்வாதம் பெற்ற கட்சினா அது ஏடிஎம்கே தான். ஆணுடைய சூரியனுடைய ஆட்சி பெற்ற கட்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎம்கே. பெண்ணுடைய ஆசீர்வாதம் பெற்ற கட்சின்னா அது ஏடிஎம்கே. ஸோ அந்த ஏடிஎம்கே தான் இப்போ டாப் ஸ்டாராக இருக்கும்,
அதிமுகவிற்கு சசிகலா புதிய தலைமையேற்றதும் அதிமுக கட்சியோட செல்வாக்கு ஜாதகப்படி.
சூப்பராக இருக்கும். அது அதுக்கப்புறம் தான் அதிமுக ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக வரும். இவ்வளோ நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம் யாரெல்லாம் சிஎம் கேண்டிடேட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறதுல. அதில் அதிமுக திரும்ப மீண்டும் எதிர்க்கட்சியாக, வலுவான எதிர்க்கட்சியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப அதிமுக வலு பெற்றால் டிடிவி தினகரன் முதலமைச்சர் வேட்பாளரா அல்லது யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
டிடிவி தினகரனுக்கும் இதுக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு,
அதி சசிகலா தலைமையில்.
சசிகலா தலைமையில்.
ஓகே.
அதுதான் ஒரு நடக்கக்கூடிய மாபெரும் மாற்றமாக இருக்கும்.
இப்போ மீண்டும் தமிழ்நாட்டின் அதற்கு அடுத்த முதலமைச்சர் அப்படின்னா மீண்டும் அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு சொல்லலாம்.
ஓகே. திருமாவளவனும் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறார்ல, அப்ப அவருடைய ஜாதகத்தை இந்த இடத்துல பார்த்தா எப்படி
திருமாவளவனுடைய ஜாதகம் அப்படிங்கிறத விட திருமாவளவனுடைய ஜாதகத்தோடு சேர்த்து vijay அவர்கள் ஜாதகமும் சேர்ந்தா டிஃபால்ட்டா வின்னர். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், vijay அவர்களுக்கு சாதி மறுப்போ அல்லது இனவாதமோ ரெண்டுத்தையும், இனத்தை தூக்கி பிடிப்பவரோ சாதியை ஒழிப்பவரோ இரண்டு பேரும் சேர்ந்திருந்தா நல்லதுன்னு சொன்னேன். seeman அவர்களுக்கு, இவர்களுக்கு vijay அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் சிறந்த ஒரு காம்பினேஷனாக இருப்பார்கள்.
அப்படின்னா vijay-யும் திருமாவளவனும் சேர்ந்தா vijay முதலமைச்சர், திருமாவளவன் துணை முதலமைச்சர், ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா?
சூப்பராக இருப்பார். ஆமாம், நிச்சயம் நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஆட்சியை பிடிக்க வாய்ப்புங்கிறத விட இது இந்த பலம் பத்தாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்தாங்கன்னா நிறைய சீட்டுகள் வந்து இவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு, ஓட்டை பிரிக்கிற சக்தியாக இருப்பாங்க இவங்க. இப்போ vijay மட்டும் தனித்தா அஞ்சுலேருந்து பத்துன்னு சொன்னேன். திருமாவளவன் அவர்களோடு சேரும் பொழுது பத்துலேருந்து பதினைந்து வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு திருமாவளவன் ஒத்துக்கணுமாங்கிறது தான் விஷயம். பட் ஆனால் vijay அவர்களுக்கு வாய்ப்பு தர்றது இவங்க ரெண்டு பேராக தான் இருக்க முடியும்.
ஓகே
இப்பயும் எழுதி தரேன், vijay அவர்களுடைய கூட்டணி திரும்ப சீமானோடையோ அல்லது திருமாவளவனோடய இருக்கிறதுக்கு தான் இரநூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் அடுத்த முதலமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும்
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு அதை அப்போ பேசலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்ப்போம். போன வருடம் நான் பேசுனதே இந்த வருடம் மாறுகிறது. கிரகங்கள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். கிரகங்கள் இப்போ புயல் வருதுன்னாங்க, வெள்ளம் வருதுன்னாங்க, உலகம் அழியுன்னாங்க. அந்த புயலே டைவர்ட் ஆகி போயிடுச்சு. ஸோ இப்போ அஸ்ட்ராலஜி பொய்யாங்கிறது கிடையாது. அஸ்ட்ராலஜி படி புயல் வந்தது உண்மை.
ஆனால் அது அதுக்கு மேலே தான் இருக்கிற சக்தி தான் இறைவன். ஒன்றுமே நடக்கலைன்னா அஸ்ட்ராலஜி பொய்ன்னு சொல்லலாம். vijay கட்சி ஆரம்பிப்பார்னு சொன்னேன் நான் தான், அப்போ கட்சி ஆரம்பிச்சது, அதெல்லாம் உண்மை. vijay திரும்ப அரசியலுக்கு வருவார், அப்போ வரவே மாட்டாங்கன்னுலாம் சொன்னாங்க. அப்போ வந்தார், எல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை. திரும்ப இப்போ ரெண்டு பேரும் அண்ணா தம்பி கொஞ்ச நேரம் பேசுனதுக்கு அப்புறம் தானே சேர முடியும், அதுக்கப்புறம் சேருவாங்க.
இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஜாதகம் சரியில்லையோ? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அங்க குற்றம் நடக்குது, இங்க குற்றம் நடக்குதுன்னு தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே. தமிழ்நாட்டோட ஜாதகம் இப்ப எப்படி இருக்கு?
இதெல்லாம் சும்மா சொல்றது சார். தமிழ்நாட்டுக்கு ஜாதகம்லாம் எப்பயுமே நல்லா தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ஜாதகம் சரியில்லைன்னு எப்படி சொல்றீங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற
லைக் எதிர்க்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால கேட்கிறேன்.
அவர்களுக்கு அவர்களை அவர் சொல்றது அவர்களுடைய பணி, அவர்கள் சொல்கிறார்கள். ஜோதிட ரீதியாக பெரிய மாற்றங்கள் எதுவுமே ஏற்படவில்லையே. இப்போ இப்போ சுனாமி வர்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் பெரிய சுனாமி வரப்போகுது, பூமியெல்லாம் அழிய போகுது, அதெல்லாம் எல்லாருமே உள்ளே போக போகிறோன்னு கூட தான் நிறைய பேர் சொன்னாங்க. அது அதெல்லாம் நடக்க போகுதா என்ன பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுனாமி வர வராது அப்படிங்கிறது எப்படியோ அது மாதிரி தான் இந்த ப்ரெடிக்ஷன்ஸும். இது சும்மா ப்ரெடிக்ஷன், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இதை சொல்கிறது என்ன சொல்கிறது, க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆஸ் யூஷுவல் எல்லா ஆட்சிகளும் நடக்கிற விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அரசியலை ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.